வெட்டு வாரல் நல்லா போட்டுனே இருங்க. என்ன நல்லா போடுங்க. வெட்டு வாரல் நல்லா திரும்பணும், க்ளீனாக வரணும். ரைட். சரி, நீங்கள் பாருங்கள். பாடம் குரு வணக்கம் பண்ணி நாலாவது பாடம் அஞ்சாவது பாடம் பண்ணணும். கரெக்டாக தெளிவாக பண்ணுங்க. இரு, கவுண்டிங்கில் பண்ணுங்க. ரெடி. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. ரைட். இப்போ வந்து நீங்கள் நாலாவது பாடம் பண்ணுங்க. ரெடி. 1 நல்லா பண்ணணும். 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ரைட். நில்லு, அந்த மறியல் நிலையில் நில்லுங்க. நான் சொன்ன உடனே தான் தயார் நிலை வாங்க. சமநிலை. ரைட். இப்போ தயார் நிலை வாங்க. சொல்கிறத கரெக்டாக காதில் வாங்க. இப்போ வந்து அஞ்சாவது பாடம் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரைட். ரைட்டு. மறியல் நிலையில் நின்று சமநிலை வாங்க. சமநிலை வாங்க. ரைட். இப்போது தயார் நிலை. இப்போ இந்த சுத்துக்கால் அறுப்பு பண்ணுங்க. இப்போ இந்த நாலாவது பாடத்துக்கு இந்த சுத்துக்கால் அறுப்பு வரணும் நல்லா. அந்த சுத்துக்கால் அறுப்பு சரியாக வரல, கரெக்டாக பண்ணுங்கள். ரெடி. 1 சுத்துக்கால் அறுப்பு நல்லா பண்ணுங்க. 2 நல்லா அறுப்பு கொடுக்கணும். 3. ரைட். இப்போ அந்த அந்த நிலைக்கு பண்ணுங்க. 1 அடிங்க. 2 திசை நல்லா வரணும். 2 கவுண்டிங்கில் பண்ணுங்க. 3 4 5. ரைட். சமநிலை. ரைட். டேய், நீ இப்போ வெட்டு வாரல் போடு நல்லா நில்லு. ரைட். இவன் பாருங்க, தலைவாறு போடுங்க. அப்படியே தலைவாறு இவன் பண்ணுவான் கரெக்டாக. தலைவாறு போடுங்க. தலைவாறு நல்லா போட்டுனே இருங்க. நல்லா போடுங்க தலைவாறு. ரைட். போதும் போதும் உங்களுக்கு. நீங்கள் பிரேக்கு உங்களுக்கு. ரைட்டு. நீங்கள் பாருங்கள், அந்த இது இது பண்ணுங்க. ரைட். சுருள் பண்ணுங்க. ரெடி. சுருள் திரும்புடா டேய், இந்த சைடு திரும்புடா. சுருள் பண்ணுறா டேய். ரெடியா? 1 பண்ணுங்க. 2 3 4 நேராக போகிற. 5 6 நல்லா கிருன்னு பொம்புற மாதிரி போகணும். ரைட். இப்போ வந்து சமநிலை வாங்க.
ரைட், இப்போ வந்து அந்த குத்து பண்ணுங்க, பிளாக் பண்ணி குத்து பண்ணுங்க. ரெடி, தயார் நிலை. 1, திரும்பி குத்து. 2, 3, நல்லா அடி, திரும்பி குத்தணும். ஈட்டியில் வரும் அது. 5, 6, தட்டி விட்டு திரும்பி நல்லா நறுக்குன்னு குத்தணும்டா. ரைட், நில்லு, சமநிலை. இப்போ அந்த நாலாவது போட நல்லா பவராக பண்ண ஒரு தடவை. அந்த சுத்துக்கால் அறுப்புலாம் பண்ணீங்களா, இப்போ பண்ணி பாருங்கள். ரெடி, 1, வேகமாக பண்ணுங்க. 2, 3, 4, 5, 6, நல்லா அடி பவரா. 7, 8, 9, 10, 11, 12. ரைட், சமநிலை. வணக்கம்.